நாக சதுர்த்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நாகதோஷம் நீங்கும் நாக சதுர்த்தி வழிபடும் முறைகள் பலன்கள். நாகங்களை நாம் தெய்வாம்சம் பொருந்திய உயிர்களாக கருதி வழிபடுகிறோம். நாக வழிபாடு என்பது வேத காலத்தில் இருந்து வரும் முக்கியமான வழிபாடு. நாகத்தை வழிபடுவதற்கு உகந்த நாள் நாக சதுர்த்தி. நாகத்தை வழிபட்டு நாகதோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு உகந்த தினம் நாக சதுர்த்தி தினமாகும். சதுர்த்தியன்று விரதம் இருந்து துள்ளு மாவு படைத்து வேண்டிக் கொண்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கும். கருட பஞ்சமிக்கு முன்பு அமையும் சதுர்த்தி திதி நாளே நாக சதுர்த்தி தினமாகும். பொதுவா ஆடி மாதம் சதுர்த்தி தினத்தில் தொடங்கும் நாக சதுர்த்தி விரத வழிபாடு அடுத்த வருட ஆனி மாதம் சதுர்த்தியோடு முடிவடையும். இடைப்பட்ட மாதங்களில் வரும் ஒவ்வொரு சதுர்த்தி தினமும் நாக சதுர்த்தி தினமாகும். அவற்றில் முக்கியமானது சஷ்டி விரதத்தோடு அனுஷ்டிக்கப்படும் ஐப்பசி மாத நாக சதுர்த்தி. காஷ்யபருக்கும் கத்ரு என்பவளுக்கும் நாகங்கள் பிறந்தன. அவைகள் வளர்ந்த பிறகு தாய் சொல்லை கேட்காமல் தன் போக்கில் நடக்கத் தொடங்கின. அதனால் கோபமடைந்த தாயார் கத்ரு தாய் சொல்லை கேட்காததால் தீயில் இறந்து இறப்பீர்கள் என்று சாபம் கொடுத்து விட்டார். ஜனமேஜயன் மூலம் அந்த சாபம் பிற்காலத்தில் நிறைவேறும். நாகங்களின் தலைவனாக விளங்கிய தட்சகன் என்னும் கொடிய நாகம் தீண்டி பர்ஷித் என்னும் அரசன் இறந்து விடுவான். தந்தையை இழந்து வாடிய பர்ஷித்தின் மகன் ஜனமேஜயன் தந்தையின் இறப்புக்கு காரணமாக விளங்கிய பாம்பு இனத்தை அழிக்க வேண்டும் என்று உறுதி கொண்டு சர்ப்பயாகம் என்னும் வேள்வி செய்வார். அவர் அந்த வேள்வியில் பாம்புகள் பாம்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விழுந்து இறக்கும். பாம்புகள் அனைத்தும் அழிவதைக் கண்ட அஸ்திகர் என்னும் முனிவர் ஜனமேஜயனது வேள்வியை தடுத்து நிறுத்தி நாகங்களுக்கு சாப விமோச்சனம் அளித்து பாம்பினத்தை காப்பார். ஆஸ்திக முனிவர் நாகங்களுக்கு சாப விமோச்சனம் அளித்தது இந்த நாக சதுர்த்தி தினத்தில் தான். இந்த நாளில் அஷ்ட நாகங்கள் என்று அழைக்கப்படும் வாசுகி, தட்சகன், காளிங்கன், மணிரத்னன், ஜனாவதன், திருதாஷ்டிரன், கார்கோடகன், தனஞ்சயன் ஆகிய நாகங்களை வணங்க வேண்டும். பகவான் அனந்தன் என்னும் நாக வடிவில் உலகத்தை காத்து கொண்டிருக்கிறார். அனந்தனுக்கு துணையாக பாதாள லோகத்தில் தட்சகன், வாசுகி, கார்கோடகன் முதலான நாகங்களும் வசிக்கின்றன. அவர்களை வணங்கும் விதத்தில் பாம்பு புற்றில் துள்ளு மாவு படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பித்ரு தோஷம் இருப்பவங்களுக்கு கூட பரிகாரம் செய்து சரி சரி செய்து விட முடியும். ஆனால் நாகதோஷம் இருப்பவங்களுக்கு பரிகாரமே கிடையாது. அதிலும் நாக அதிலும் ஜாதக ரீதியாக இருக்கும் தோஷத்தை விடவும் நாகத்தை தாக்குவதன் மூலம் ஏற்படும் தோஷம் அபாயகரமானது. ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நாகம் தொடர்ந்து வரும் என்று கூறுவார்கள். இப்படிப்பட்ட தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு உகந்த வழிபாடு நாக சதுர்த்தி பூஜை மற்றும் விரதம். பொதுவாக ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவங்களுக்கு இந்த நாள் தினமும் முக்கியமானது. நாக சதுர்த்தியின் போது நாகத்தை பிரதிஷ்டை செய்து புற்றில் மஞ்சள் பொடி வைத்து நாகத்தை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும். நாகதோஷம் இருந்து திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கும். கணவன் மனைவி பிரிந்து வாழ்வார்கள். குழந்தை பாக்கியம் இருக்காது. இந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு நாகத்தை பிரதிஷ்டை செய்து நாகருக்கு உண்டான வழிபாட்டினை மேற்கொண்டால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த நாக சதுர்த்தி தினத்தன்று விரதம் இருந்து நாகத்தை வழிபட்டால் அனைத்து தடைகளும் விலகி நன்மைகள் நடக்கும்.